ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க காலபுருஷனுடைய ஆறாவது ராசி உழைக்கக்கூடிய திறமை கிட்ட அதிகமாகவே இருக்குது எல்லாரும் உழைக்க முடியும் ஆனால் இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க யார்கிட்ட எப்படி பழகணும் யார்கிட்ட எப்படி பேசணும்னு சிந்திச்சு சிந்திச்சு பேசக்கூடியவங்க எந்த ஒரு இடத்துலையும் தன்னம்பிக்கையே விட மாட்டாங்க ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது அப்படி பட்ட கண்ணிராசி அன்பு சொந்தங்களுக்கு வீடு தேடி வரப்போகும் ஒரு நபரால் ஆபத்து வாங்க அதை பற்றி என்னென்னு பார்க்கலாம் கண்ணிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க காலபுருஷனுடைய ஆறாவது ராசி கண்ணி அப்படினாவே அன்பு பாசம் ஒருத்தவங்க எதிர்த்து நின்னா கூட அவங்களை பாசத்தாலையும் அன்பாலையும் ஜெயிக்கக்கூடிய ஒரே ராசி அதே மாதிரி கண்ணி அப்படின்னாலே சமாதானத்தையோ அமைதியையோ விரும்பக்கூடியவங்க கடினமான காரியங்களை கூட கஷ்டப்படாமல் தன்னோட திட்டத்தால் வெற்றியடைய வச்சிருவீங்க எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க எந்த வேலையாக இருந்தாலும் அதை சரியாக உறுதியாக முடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியாக இருப்பாங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவில் இருந்து மாறவே மாட்டிங்க Thank <laughs> you. யாரையோ சார்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியானவங்க உழைப்பால் மட்டுமே முன்னேற்றம் அப்படிங்கிறது உணர்ந்து வாழக்கூடியவங்க எத்தனை போராட்டம் இருந்தாலும் கடைசியில் இவங்க தான் வெற்றியாளராக இருப்பாங்க வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரே ராசி கன்னிராசி தான் அதே மாதிரி பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசியும் கன்னிராசி தான் அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த விஸ்வா விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம் வசு அப்படின்னா நிறைவு விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறதாங்க பொருளே அதனால உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலைவதற்கான இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பெயர் தாங்க விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பெயர் அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் தான் அது மங்களகரமான விஸ்வா வசு வருஷம் கும்ப லக்னத்திலேயே பிறந்திருக்குங்க அதுதான் இந்த வருஷத்தோட விசேஷமே கும்ப லக்னம் அப்படிங்கிறது கும்பம் அப்படின்னாலே பொதுவா கலசம் அப்படின்னு தான் கலசம் அப்படிங்கிற லக்னத்தில் பிறந்திருக்கு ரொம்ப ரொம்ப உத்தமான லக்னம் அடுத்த இந்த வருஷம் பாருங்க ரெண்டு பயிற்சிகள் ஒன்று குரு பயிற்சி அடுத்தது ராகு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி நடக்குதுங்க திருக்கணிதப்படி ஏற்கனவே பயிற்சி முடிஞ்சிருச்சு வாக்கியப்படி அடுத்து மார்ச் தான் உங்களுக்கு சனி பயிற்சி இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியோட மையமாக கொண்ட அந்த பயிற்சி தான் திருக்கணித பயிற்சி அந்த திருக்கணித பயிற்சி போன மாதமே முடிஞ்சிருச்சு இந்த வருஷத்தில் குரு பயிற்சி ராகு பயிற்சி ரெண்டு மட்டுமே அதனால குரு பகவான் இந்த வருஷம் மூணு ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறாரு பொதுவா குரு பகவான் மூணு ராசியில் சஞ்சாரம் செஞ்சாரு அப்படின்னா அந்த வருஷத்துல கொள்ளை நோய் அதன் பிறகு போர் பீதிகள் இது எல்லாமே ஏற்படும் அப்படின்னு இருக்குது அதனால பீதிகள் ஏற்படும் இருந்தாலும் குருவோட அருள்னால அதற்கான தீர்வுகளும் கிடைச்சிருங்க இந்த பயிற்சியோட வச்சு தான் ராஜா சூரியன் அப்படிங்கிறதையும் அடிப்படையாக தான் இந்த வருஷத்தோட பலனே எடுக்க போறோம் உத்திரம் ரெண்டு மூணு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசி என்பர்களே கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் இந்த வருஷம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு அது நிறைய பேர் கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க கண்டசனி அப்படின்னு அர்த்தம் அல்ல கண்டக சனி தான் கண்டசனி அப்படிங்கிறதோட அர்த்தம் வேறு கண்டக சனி அப்படிங்கிறதோட அர்த்தம் வேறுங்க கண்டக சனி அப்படின்னா கண்டவர்கள் கண்படுகின்ற ராசி சனி அவ்வளவுதான் அது மட்டும்தான் அதாவது உங்கள் முன்னேற்றத்தை செயல்பாட்டை வச்சு நிறைய பேர் கண் வச்சிருவாங்க அது மூலமாக உங்கள் நீங்கள் செய்கிற தொழிலேயோ இல்லை நீங்கள் செய்கிற வேலையிலையோ சின்ன சின்ன பாதிப்புகளில் ஏற்படும் அதனால் தொழில்துறையில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களையும் அடைஞ்ச முன்னேற்றங்களையும் நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது சொன்னீங்க அப்படின்னா அது கண்டக சனியாக இருந்த சனி பகவான் உங்களுக்கு திருஷ்டி ஏற்படுத்துவார் அதன் மூலமாக சில காலதாமதங்கள் ஏற்படலாம் ஒர்க்கெல்லாம் டல்லாகலாம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த வருஷத்துல புதுசு புதுசா தொழில் முயற்சிகளை செய்யலாம் ஆனால் புதிய தொழில் முயற்சிகள் நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு வெளியில சொல்லாம செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க வெளிய சொல்லிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா வெற்றி கிடைக்காது இந்த வருஷம் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே இருக்காரு அதனால் சித்திரை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுக்கப்புறமா வைகாசி மாதத்துலேருந்து இந்த வருஷத்துலேயே வைகாசி முதல் புரட்டாசி மாதத்துக்குள்ளே நீங்கள் அடிக்கடி தொழில்துறையை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படி இல்லைன்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் இந்த வருஷம் தொழில்துறை இடமாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாகவோ அப்படி இல்லைன்னா வேறு விஷயங்கள் காரணமாகவோ இடமாற்றத்தை கண்டிப்பா அடைவீங்க பொதுவாக பத்தில் குரு பதவியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் கெடுக்காது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வருஷம் பத்தாம் இடத்துல இந்த வருஷத்தில் வைகாசி முதல்ல இருந்து பத்தாம் இடத்துல குரு பகவான் வர்றாரு அதனால் தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள்லாம் செஞ்சுக்கலாம் எதை செஞ்சால் நன்மை அப்படின்னு நல்லா மற்றவங்க கிட்டே கலந்துக்கிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் கலந்துக்கிட்டு நல்ல ஆலோசனை பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் உங்கள் குடும்ப உறுப்பினர் மேனர் இல்லாமல் மற்றவங்க கிட்ட கலந்துட்டு இருந்தீங்க மற்றவங்க கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தோல்வியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட உங்கள் மனைவி கிட்டையோ இல்லை உங்கள் குழந்தைகள் கிட்டையோ அல்ல உங்களோட பெற்றோர்கள் கிட்டையோ கலந்து ஆலோசிச்சுட்டு அந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி இயல்பு காரணமாக இடமாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படி இல்லைன்னா வேறு கம்பெனிகளுக்கு மாற்றி போவீங்க ஒரு வேளை வேறொரு கம்பெனி மாற்றி போகும்போது இருக்கிற கம்பெனியை விட்டுட்டு வேறு கம்பெனிக்கு மாற்றம் அடைகிறத விட இன்னொரு கம்பெனியில் வேலை கிடைக்கும் அப்படின்னு நிச்சயம் ஆனதுக்கப்புறம் கம்பெனி க நல்லா கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விட்டீங்க அப்படின்னா நல்லது இல்லைன்னா சில காலம் வேலை இல்லாமல் திண்டாட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருஷம் சித்திரை மாதம் அல்லது ஐப்பசி கார்த்திகை மாதம் இந்த மூணு மாதங்களில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி இல்லைனா முடிவாகிறதுக்கான வாய்ப்புகளாவது இருக்குது கண்டக சனியாக இருந்தாலும் அதாவது வந்து கண்படுகின்ற சனியாக இருக்கிறதுனால திருமணம் முடிவச்சு அப்படின்னா உடனடியாக அதை நடத்தி முடிச்சுருங்க குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது நாளுக்குள்ள திருமணத்தை திருமணத்தை முடிச்சுக்கிறது வந்து ரொம்பவே நல்லது காலதாமதம் செஞ்சீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தரோட கண்பட்டி யாராவது குழப்பத்தை வந்து செஞ்சு திருமணத்தை நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க அதனால் சித்திரை ஐப்பசி கார்த்திகை இந்த மூணு மாதத்தில் திருமணம் முடிவாயிருச்சு அப்படின்னா உடனடியாக நடத்துறது ரொம்பவே சிறப்பானது இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாத கண்ணிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஆனால் குழந்தை உருவானதுக்கு அப்புறமா வெளியிடங்களுக்கு நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் வெளியிடங்களுக்கு அடிக்கடி போகிறத வந்து தவிர்த்துக்கோங்க அது கெட்டது முக்கியமாக வெகு தூர யாத்திரைகள் பிரயாணங்கள் செய் அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க இல்லை அப்படின்னா கரு களைவதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி விட்டுரும் அல்லது இந்த குறை பிரசவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இந்த வருஷம் வந்து பெண்கள் வந்து கருவுற்றீங்க அப்படின்னா உடனடியாக அவங்க பிரயாணம் செய்கிறத நிறுத்திட்டு வீட்டிலையே நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்பவே நல்லது சிறப்பானது கூட அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் ஒருவேளை கருத்த கருத்தருத்திங்க அப்படின்னா வளைகாப்பு சீமந்தம் வந்து செய்யக்கூடாது எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே வளைகாப்பு சீமந்தம் நடத்தி முடிச்சுக்கிறது ரொம்பவே சிறப்பானது இந்த வருஷம் வீடு மனை வாங்கிறதுக்கான முயற்சிகள் இருந்து அப்படின்னா இந்த வழக்கு வம்பெல்லாம் இல்லாத இடமா வீடாக பார்த்து நீங்கள் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க அந்த வீடு மனை வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த சித்திரை மாதம் ஐப்பசி கார்த்திகை இந்த மூணு மாதங்கள் நன் நல்லா இருக்குது புதிய வாகனங்கள்லாம் வாங்கிக்கலாம் பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கும் சொல்லலாம் மத்தவங்க பார்த்து கண்படுற அளவுக்கு பெண்களும் முன்னேற்றம் இந்த வருஷம் இருக்குது விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவீங்க அதன் மூலமாக நல்ல லாபத்தையும் பெறுவீங்க உங்கள் செலவுக்கு ஏற்ற வருமானம் விவசாயிகளுக்கு கிடைக்கும் ஆனால் பெரிய லாபத்தை இந்த வருஷம் எதிர்பார்க்க முடியாது மாணவர்கள் நல்ல கருத்தோடு படிச்சிங்க அப்படின்னா அதாவது முயற்சி செஞ்சு படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களில் பெற முடியும் படித்த மாணவர்களுக்கு இந்த வருஷம் கால அக்டோபர் முதல் இந்த டிசம்பருக்குள்ளே வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த வருஷம் வருஷம் ராஜாவா சூரியன் வர்றாரு உங்கள் ராசிக்கு சூரியன் விரயாதிபதியாக இருந்தாலும் இந்த வருஷம் சூரியன் நல்ல நிலையிலே இருக்கார் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இருக்கு அதனால கண்ணி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ஆதாயம் பதினாலு பங்கு விரயம் ரெண்டு பங்கு மட்டுமே அதனால சேமிப்பு உறவில் இருக்கும் அதனால் சேமிப்பை பெற்று வெளியில் உங்களுடைய சேமிப்பற்று வெளியில் சொல்லக்கூடாது சொன்னால் அது கண்டிப்பாக கரைஞ்சு போயிடும் வீட்டில் பணமாக இந்த ராசியில் வச்சிருக்கக்கூடாது ஏன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்க வீட்டில் பணமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா திருஷ்டி காரணமாக சனியோட பார்வையை காரணமாக வச்சு அது திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க பணமாக வீட்டில் தயவு செஞ்சு வச்சுருக்காதீங்க பணமாவோ அல்லது தங்க நகையாக வச்சுருக்கிறத தவிர்த்துட்டு ஏதாவது பேங்க்கில் போட்டு வைங்க கண்ணிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது